சகுனியின் சூழ்ச்சி, துரியோதனன் வீழ்ச்சி. குருட்சேத்திர யுத்தத்திற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பு கந்தக நாட்டின் அரச குடும்பத்தில் சகுனி பிறந்தான். அவன் புத்திசாலித்தனமும் சூழ்ச்சி திறமையுமாக விளங்கினான். துரியோதனனின் பிறப்பு பாண்டவர்களுக்கு எதிராக திட்டமிடப்பட்ட ஒரு சாபமாக இருந்தது. சகுனி அவனை எவ்வாறு நடத்தியால் மகாபாரதத்தின் விதியை மாற்ற முடியும் என்பதை ஆராய்ந்தான். துரியோதனன் வளரும்போது சகுனி அவனுக்கு பாண்டவர்கள் எதிரியாகவே இருக்க வேண்டும் என்று கூறி வளர்த்தான். அவனது உள்ளத்தில் பொறாமையும் பழிவாங்கும் எண்ணமும் வளர்ந்தன. துரியோதனன் மற்றும் பாண்டவர்கள் குழந்தை பருவத்திலேயே போட்டியிட்டார்கள். சகுனியின் புத்திசாலித்தனம் அவனுக்கு ஏற்கனவே போராட்டங்களை நடத்த உதவியது. துரியோதனன் பாண்டவர்கள் ராஜ்யத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு எதிராக இருந்தான். சகுனி அவனுக்கு சூதாட்டத்தில் அவர்களை வீழ்த்தும் வழியை கூறினான். சகுனி தனது சூதாட்டத் திறமையை பயன்படுத்தி பாண்டவர்களை யுத்தமில்லாமல் வீழ்த்த மன்னனிடம் திட்டம் கூறினான். துரியோதனன் மகிழ்ச்சியுடன் சம்மதித்தான். சகுனியின் சூழ்ச்சியால் தருமபுத்திரன் சூதாட்டத்தில் தோற்று தனது அரசு, சகோதரர்கள் மற்றும் திரௌபதியையும் இழந்தான். துரியோதனன் வெற்றியை அனுபவித்தான். இந்த வெற்றியால் துரியோதனன் கர்வம் மிகுந்தவன் ஆனான். ஆனால் சகுனி அவனுக்கு தொடர்ந்து சூழ்ச்சி புரிய வேண்டியதாக இருந்தது. ஏனெனில் பாண்டவர்கள் திரும்பி வரப்போகிறார்கள். பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்தபோது சகுனி துரியோதனன் மீது முழு கட்டுப்பாட்டையும் பெற்றான். அவன் விரும்பியது ஒரே ஒன்று, தனது நாட்டின் பழிவாங்கல். குருட்சேத்திர யுத்தத்தின் போது சகுனி தனது அண்ணன் குடும்பத்தினரின் மரணத்திற்கு பழிவாங்க துரியோதனனை தன்னுடைய பாவக்கருவியாக பயன்படுத்தினான். இறுதியில் துரியோதனன் வீழ்ந்தபோது சகுனியின் நாடகமும் முடிந்துவிட்டது. அவன் புரிந்து கொண்டான், அவனது புத்திசாலித்தனம் நாசத்திற்கே வழிவகுத்தது. அந்த நாளில் சகுனி உணர்ந்தான், பகையை உணர்த்தும் புத்திசாலித்தனம் நீண்ட காலம் நிலைத்திருக்காது.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.